இருபத்தாறு வருஷம் ஆகி கூட எனக்கு வண்டியில் எந்த டிங்கரிங்கு, பெயிண்டிங் வேலை எதுவுமே கிடையாது. பேட்ச் ஒர்க்கு, பாடியை பொறுத்த வரைக்கும் துருப்பிடிக்கிறதோ ரஸ்ட இதாகிறது அந்த இதே கிடையாது. அதனால் இப்பையும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்டியில் எடுத்த போது என்ன பெயிண்ட்டு கலர் வந்து ஒயிட் கலர், பேல் நீலாக, இது ஷெல் ஷெல் ஒயிட்டு, நத்தையோட கலர் ஷெல் ஒயிட்டு, லேசாக அழுக்கு கலந்த ஒயிட்டு, அதே பெயிண்ட்டு தான். இந்த பெயிண்ட்டு வந்து அதே ஒரிஜினல் பெயிண்ட்டு.
இது ஒரிஜினல் பெயிண்ட்டுங்களா அது?
நான் வந்து மாற்றவே இல்லை, பெயிண்ட்டை மாற்றவே இல்லை. நைன்டி நைனில் எடுத்த போது என்ன பெயிண்ட்டோ அதே பெயிண்ட்டு தான் இது. பார்த்தாலும் புதுசு மாதிரியே இருக்கும், இப்பயும் பார்த்தாலும் நமக்கு புதுசு மாதிரியே இருக்கும். அப்புறம் ரெண்டாவது இன்னொரு காரணம், பெயிண்ட்டு ஃபேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, நான் வந்து இப்போ வண்டியை வந்து முடிஞ்ச வரைக்கும் வெயிலோ மழையிலையோ நிப்பாட்ட மாட்டேன். ரன்னிங் அப்போ தான் மழையில வெயிலில் நனையும். மற்றபடி வீட்டில் பக்காவாக ஷெட்டு இருக்குது, ஷெட்டில் எல்லாம் போர்வை போட்டு போத்தி தான் நிற்கும். அதனால் உங்களுக்கு வந்து வெயில் மழைக்கு அதிகம் இதாகாது, எக்ஸ்போஸ் ஆகாது வண்டி. அதனால் உங்களுக்கு ஷைனிங் எப்போது பார்த்தா புது வண்டி மாதிரியே ஷைனிங்கோடு இருக்கும்.